அல்லாண்ட நம்ம ஒவ்வொரு நாளும் துவா செய்கிறோம் தெரிஞ்சு கேட்குறமோ தெரியாம கேட்குறமோ தெரியல நம்ம எல்லாத்துக்கும் ஒரு துவா தெரியும் ரப்பனா ஆத்தினா ஆஹிரத்தி அதா பண்ணார் மூணு அம்சம் இருக்கு இதில் எல்லாம் அந்த உலகத்திலையும் எனக்கு நல்லதை கொடு ஆஹிரத்திலும் நல்லதை கொடு நரக நெருப்பை விட்டு என்னை காப்பாற்று இதுதான் மூணு இந்த மூணு அம்சம் இந்த துவாவில் இருக்கிறது இந்த துவா எங்க ஓதப்பட வேண்டிய துவா தெரியுமா எல்லாருமே கேட்குறோம் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்குறோம் ஆனால் முக்கியமா மக்காவுக்கு போய் வந்தவர்களுக்கு தெரியும் உம்ரா ஹஜி செய்தவர்களுக்கு தெரியும் புனித காபாவை தவா செய்வார்கள் சுத்தி வருதல் வளம் வருதல் அதிலே நாலு பக்கங்கள் இருக்கிறது காபாவுக்கு சதுர வடிவத்தில் இருக்கிறதுனால நாலு பக்கம் இருக்குது அந்த நாலு பக்கத்துல ஒரு பக்கம் அதாவது நான் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு கண்ணை கட்டி காற்றில் விடுவதை போன்று இருக்கும் பார்க்காதவர்களுக்கு பார்த்தவர்களுக்கு தெரியும் ருக்குனே யமானி என்று ஒரு கார்னர் இருக்குது நாலு கார்னர் காபாவுக்கு அதுல ஒரு கார்னர் பேர் ருக்குனே யமானி இன்னொரு கார்னரில் தான் ஹஜரு லஸ்வது கல் இருக்குது ரசூல் சொன்னாங்க ருக்னே யமானி என்ற கார்னர்லேருந்து ஹஜர் லஸ்வது கல் இருக்கக்கூடிய கார்னர் வரைய எல்லா சுத்திலையும் தனித்தனி துவாக்களையும் சொல்லி கொடுத்த நபி அந்த இடத்துல மட்டும் பர்டிகுலராக ஏழு சுத்திலையுமே இந்த துவாவை தான் ஓதணும் ரப்பநாத்தினா துவாக தான் ஓதணும் ஏழு சுத்திலையுமே அதே துவா தான் நீங்கள் யோசிங்க அப்போ அந்த துவாவினுடைய வேல்யூ என்ன எதற்கு அந்த துவா ஆனால் உலகத்தினுடைய நன்மையும் கேட்க சொல்கிறான்ல மறுமையினுடைய ஆகிரத்தினுடைய நன்மையும் கேட்க சொல்கிறான் சொல்லப்போனால் உலகத்தினுடைய நன்மையை தான் ஃபஸ்ட்டு சொல்கிறான் உலக நன்மை என்பது என்ன அறிஞர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் குர்ஆனினுடைய விரிவுரையாளர்கள் ஒம்பது விஷயத்தை எழுதுகிறாங்க உலகத்தில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நன்மை தந்தானா என்ன அது ஒம்பது செய்தி சொல்கிறாங்க அந்த ஒம்பதுல ஒன்று முக்கியமானது நல்ல மனைவின்றாங்க நல்ல மனைவி ஒருத்தருக்கு கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அட் அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கூடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் உலகத்தில் கிடைச்சிதுன்னா உலகத்திலேயே அல்லா அவருக்கு நல்லதை தான் நடத்தும் எனவே தான் தமிழில் எப்படி சொன்னார் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னா இல்லையா எனவே அன்பான சகோதரர்களே நல்ல மனைவியை எதிர்பார்ப்பது தவறல்ல அதே போன்று நல்ல மனைவிக்கான அடையாளம் என்ன என்பதையும் மார்க்கம் அழகாக சொல்லி தந்தது பெருமானா பெருமானு சொன்னார்கள் நசாயி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் ஹதிஹா ஒரு மனிதருக்கு இரையச்சத்தை அல்லா கொடுக்கிறான் உண்மையை கிஃப்ட் அது அல்லாஹ் அவருக்கு தரக்கூடிய பெரிய பரிசு ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாவின் அச்சம் இருக்கிறது பயம் இருக்கிறது அந்த சிந்தனையோடு அவர் வாழுகிறார் அந்த அடிப்படையில் அவர் தொழில் செய்கிறார் அந்த அடிப்படையிலே நடக்கிறார் அந்த அடிப்படையிலே உடுத்துகிறார் அந்த அடிப்படையில் குடும்பம் நடத்துறாருன்னா பெரிய பாக்கியம் அவருக்கு அல்லாஹுடைய அச்சத்தோடு வாழ்கிறது இதுக்கு பின்னாடி ஒரு மனிதனுக்கு கொடுத்த அல்லாஹ் கொடுத்த பெரிய கிஃப்ட் என்னன்னா நல்ல பொஞ்சாதி அல்லாஹ் கொடுக்கறது நல்ல பொஞ்சாதியை கொடுக்கிறது நல்ல பெஞ்சாதி என்றால் யார் நசூர்ல அடையாளம் காட்டினாங்க சொன்னாங்க பாருங்க இன் அமரஹ அமர இவர் சொன்னால் அந்த பெண் கேட்கும் இவர் சொன்னால் அந்த பெண் கேட்பார்கள் நபர இவர் அந்த பெண்ணை பார்த்தால் அந்த பெண் இவரை சந்தோஷப்படுத்துவார் அடுத்து சொன்னாங்க ஒரு விஷயத்தை இப்படிதான் செய்யணும் என்று சொன்னால் அதை அந்த பெண் அப்படியே உண்மைப்படுத்துவாள் மாற்று கருத்தோடு முகத்தை திருப்பிக் கொண்டு போக மாட்டாள் இவர் வெளியூருக்கு போய்விட்டால் தன்னையும் அதாவது தன் கற்பையும் தன் கணவனால் கிடைத்த பொருளையும் பேணி பாதுகாப்பாள் இந்த நாலு அம்சம் எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ அவளே மிகச்சிறந்த பெஞ்சாதி என்று அல்லாஹி அலிசன் சொன்னார்கள் அன்பர்களே இதில் ஒன்று பார்த்தா சந்தோஷப்படுத்துவாள் என்று பெருமாள் சொன்னாங்க இன்னைக்கு பார்த்தாலே நிறைய பேருக்கு பயமா இருக்குது மனைவியினுடைய சத்தம் கேட்டாலே நிறைய பேத்துக்கு பதட்டமாக இருக்குது முல்லாவினுடைய கதையை நாம் அடிக்கடி சொல்வது உண்டு இல்லையா முல்லா ஒரு நாள் ப கட்டிலில் படுத்து கிடந்தாராம் ஒய்யாரமான கட்டில் கட்டிலில் படுத்து கிடந்து நான் மேலே உதட்டில் கையை வச்சு எதையோ யோசி யோசிச்சுட்டே இருந்தார் யோசிச்சிட்டே இருந்தவர் டமானு கீழே விழுந்துட்டார் அந்த அம்மா அங்கிருந்து சத்தம் என்ன சத்தம் அப்படின்ச்சு ஒன்றும் இல்லைம்மா சட்டை கீழே விழுந்துச்சுமானார் சட்டை விழுந்தா ஏன் இவ்வளோ சத்தம் அந்த சட்டைக்குள்ளே நான் இருந்தம்ல அப்படின்னாரு ஒரு சின்ன வார்த்தை தான் அவருக்கு எவ்வளோ பெரிய அதை பற்ற ச சங்கடன் பாருங்கள் அரிஸ்டாட்டில் கேள்விப்பட்டிருக்கோமா அரிஸ்டாட்டில் ரொம்ப பெரிய விஞ்ஞானி அவர் எப்பொழுதுமே மாணவர்களோடு சுற்றி சுற்றி இருப்பார் ஒரு நாள் வந்து அவருடைய வீட்டு வாசலில் திண்ணையிலே மாணவர்கள்லாம் உட்காந்து அவர்கிட்ட நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க பேசிகிட்டு இருந்தாங்க விவாதம் போய்கிட்டு இருக்குது நல்ல கண்டுபிடிப்புகளை பற்றி அங்கே வீட்டுக்குள்ள மனைவி ஓன்னு சத்தமாக சத்தம் இவர் வேறு வேலையே கிடையாது யாரையாவது கூட்டு வந்து உட்காந்து எப்படி கதைக்க வேண்டியது வேற மனுஷனுக்கு ஏதாவது பொழப்பு இருக்கா என்று ஓனு சத்தமாக சத்தம் இவருக்கு ஒன்றுமே புரியலை பசங்க வேற வந்திருக்காங்க விருந்தாளிகள்லாம் உட்காந்துருக்காங்க இப்படி அந்த அம்மா கத்திகிட்டு இருக்கேன்னு சொல்லி இருந்தாலும் காதில் கேட்காத மாதிரியே அந்த பிள்ளைங்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாரு திடீர்னு வேகமாக அந்த அம்மா உள்ளே இருந்து ஒரு குட தண்ணியை கொண்டு வந்து தபாலு தலை மேலே ஊற்றிச்சாம்மா கார் மேலே அரிஸ்டாட் மேலே மொத்தமாக ஊத்துச்சான் அவர் அப்படின்னு நினஞ்சிட்டு ரொம்ப கூலாக சொன்னாரான் இவ்வளோ நேரம் இடி இடிச்சுது இப்போ மழை பேஞ்சிருக்குன்னு தான் இவ்வளோ நேரம் என்ன செஞ்சது இடி இடிச்சுது இப்போ மழை பெஞ்சிடுச்சு விட்டுருங்க இதை அப்படி தான் பார்க்கணும் கடந்து போகணும் என்று அரிஸ்டாட்டில் சொன்னதாக ஒரு செய்தி உண்டு அன்பு சகோதரர்களே இப்போ உலக வாழ்க்கையிலே நல்ல குடும்பம் அமைவது என்பது மிகவும் சிறப்பானது ஒன்று நல்ல நல்லா புரிஞ்சுங்க புரிஞ்சுக்குங்க ஒரு மனிதனுக்கு சிறந்த மனைவி கிடைத்தாள் என்றால் அவன் வாழ்க்கையின் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து போய் கொண்டே இருப்பான் இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு மனிதனுக்கு மனைவி அவன் எதிர்பார்ப்பதை போன்று அல்லது அவனுடைய துன்யா ஆகிரத்துல சப்போர்ட் இல்லாத மாதிரி அமைஞ்சு போச்சுன்னா அதுவே அவனுடைய லைஃபை மிகப்பெரிய கேள்விக்குறியாக ஆக்கிவிடும் எனவே தான் தமிழில் அழகாக சொல்லி வைத்தான் ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கலாம் ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்றால் யார் அந்த பெண் முக்கியமாக தாயாக இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கலாம் இல்லையா அப்ப மனைவியினுடைய ரோல் இருக்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது எனவே அந்த நல் அந்த பெண்மணி அந்த மனைவி தனக்கு கொண் கண் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி துவா கேட்க வேண்டும் என்று குரான் சொல்லுகிறது தனக்கு அமையப்பட்ட குடும்பம் அந்த குடும்பத்தினுடைய முக்கிய கதாபாத்திரமாக இருக்கக்கூடிய மனைவி என்பவள் தன்னை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவளாக தனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஆறுதலையும் தரக்கூடியவளாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறது இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம் அடுத்து அல்லாஹ் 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 சொல்லுகிறான் அடுத்து குடும்பத்தினுடைய இரண்டாவது ரோடு முக்கியமாக பிள்ளைங்க பசங்க பிள்ளைங்க என்பவர்கள் நாம் துவா செய்து அவர்களை உருவாக்க வேண்டும் நமக்கு கிடைத்த பிள்ளைகளை சபிக்க கூடாது திட்டக்கூடாது வரம்பு மீறி அவர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடாது இதுவெல்லாம் இஸ்லாம் காட்டக்கூடிய முறை இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸை பார்க்குறோம் கடினமான வார்த்தைகள் சபிக்கிற வார்த்தைகள் அந்த பிள்ளைகளை வந்து அப்படி கரைச்சி கொட்டுற மாதிரி வார்த்தைங்க சனியை அப்படின்னு சொல்லி தான் காலையில் எழுப்புறாங்க வரலாறுகள் அதாவது ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க பிள்ளைங்களை படுக்க வைக்கும்போதும் காலையில் எழுப்பும் பொழுதும் நல்ல வார்த்தைகளை சொல்லி படுக்க வைக்க வேண்டும் நல்ல வார்த்தைகளை சொல்லி காலையில் எழுப்ப வேண்டும் நீங்க யோசிச்சு பாருங்க எந்த வீட்லையாவது காலையில் பள்ளிக்கூடத்துக்கு எழும்போது அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தை சொல்ல எழுப்பப்படுது எஞ்சிய ஏன் இம்பிட்டு பாடுபடுத்துற என்று படாத வார்த்தைகளை சொல்லித்தான் எழுப்புறோம் இல்லையா அன்பர்களே பெற்றோர்களாகிய நாம் நம் பிள்ளைகளுக்கு கேட்கிற துவா இருக்கிறதே அல்லாவிடத்துக்கு அங்கீகாரம் பெற்றது மூணு துவா இருக்கிறது அந்த மூணு துவா என்பது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் மறுக்கவே மாட்டான் வசூல் சொன்னாங்க முதல் துவா என்ன து உல் முசாபிர் ஒரு பயணி செய்யக்கூடிய துவாவை ஏற்றுக்கொள்வான் இரண்டாவது அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய துவா பிறரின் மூலமாக அநியாயம் செய்யப்பட்டிருக்காரு இவருடைய துவா அல்லாஹ் ஏற்றுக்குவான் மூணாவது சொன்னாங்க பெற்றோர் தன் பிள்ளைகளுக்கு கேட்கக்கூடிய துவா அப்படின்னா என்ன அர்த்தம் பிள்ளைங்களுக்கு செய்யணும் பிள்ளைங்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்ய வேண்டும் இந்த இப்படி துவா செய்வது நபிமார்களுடைய சுண்ணத்து இப்ராஹிம் அலி இஸ்லாம் துவா செஞ்சிருக்காங்க குரான்ல வருது ரப்பி ஹபலி மினஸ்ஸாலிஹீன் யா அல்லாஹ் எனக்கு நல்ல புள்ளைய கொடு ரப்பே கேட்டாங்க ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா வ மின் துர்ரியதி ரப்பனா வ தகப்பல் துஆ யா அல்லாஹ் என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் தொழுகையாளியாக ஆக்கி கொடு அப்படின்னு கேட்டாங்க தொழக்கூடிய நபர்களாக ஆக்கி கொடு இப்ராஹிம் கேட்டாங்க ஜக்கரியா அலி இஸ்லாம் கேட்டதாக குரான் சொல்லுகிறது எனக்கு ஒன்புறத்தில் இருந்து எனக்கு ஒரு உதவியாளரை எனக்கு ஒரு பிள்ளையை குடு அப்படி சொல்லி சொன்னாங்க ரப்பி நீ எனக்கு தரக்கூடிய பிள்ளையை நீ பொருந்தி கொள்ளக்கூடிய விதத்தில் கொடு நல்ல பிள்ளையா கொடு அப்படின்னு கேட்டாங்க இப்போ பிள்ளைகளுக்காக துவா செஞ்சுருக்காங்க நாற்பது வயது அடையும் பொழுது நாம் எல்லாம் எப்படி துவா செய்ய வேண்டும் என்று குரான் கட்டுத்தருது எல்லாருக்கும் ஃபாட்டியை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய துவா எப்படி இருக்குன்னு குரான் சொல்லுது நீங்கள் பார்க்குறத பார்த்து அஜராத் இன்னும் அந்த வயசு வரலன்றதுக்காண்டி ரொம்ப இளமையே பேச மாதிரி தெரியுதுன்னு பார்க்குறீங்க நம்மளும் அந்த வயசுக்கு வரதான் ஆகணும் எல்லாரும் நாற்பதை கிராஸ் பண்ணிட்டா இந்த துவாவை கேட்கணும் குரான் சொல்லுகிறது என்ன துவா கேட்க வேண்டும் மூணு முக்கியமான துவா கேட்க வேண்டும் என்ன துவா வாலிதை யா அல்லா நீ எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் கொடுத்த அருளுக்கு உனக்கு நன்றி செய்யக்கூடிய வாய்ப்பை கொடு ஃபஸ்ட்டு துவா ரெண்டாவது துவா என்னது நீ விரும்புகிற விதத்திலே நான் நல்லமல் செய்யக்கூடிய வாய்ப்பை கொடு ரெண்டு மூணாவது முக்கியமா என் பிள்ளைகளை எனக்கு சாதகமாக ஆக்கிவை எதிரியாக ஆக்கிறாத நிறைய ஊடுகளில் அப்பாவும் மகனுக்கும் எதிர் எதிரும் புதிரும் பூனையும் எலியும் மாதிரி அப்படி பாஞ்சுக்கிட்டு நிற்கிற மாதிரி இருப்பாங்க இல்லையா பார்க்கிறோமா இல்லையா வருடக்கணக்கில் பேசாமல் வருடக்கணக்கில் சந்திக்காமல் முசாபகா செய்யாமல் அவர்கள் நேர் முகத்தை கூட முகத்துக்கு முகம் பார்க்காமல் இருக்கக்கூடிய வீடுகள் நிறைய இருக்கிறது இஸ்லாமிய வீடுகளை சொல்கிறேன் இப்போ அல்லாஹுவின் அல்லாஹ் இடத்துல எப்படி கேட்கணுமா மூணுதுவா கேளுங்கிறது மூணாவது என் பிள்ளைகளை எனக்கு சாதகமாக ஆக்கி வச்சிரு நல்ல பிள்ளையாக ஆக்கி வச்சிரு நான் வ நான் நொந்து போகக்கூடிய விதத்தில் நான் வருத்தப்படக்கூடிய விதத்தில் நான் அப்படியே தலகுனிய கூடிய விதத்தில் நாற்பது வயதை கடந்தவர்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்தில் வேண்டும் என்று அல்லாஹு ஜல்லஹா சொல்லி தருகிறான் தெரியும் கூட ஒரு நண்பர்களிடத்தில் தான் எல்லாத்துக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே தெரியும் எல்லாத்துக்கும் இல்லையா கிட்டத்தட்ட ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக மக்கமா நகரிலே புனித ஹரம் ஷரீஃபிலே இமாமாக பணியாற்றி அவர் இமாம் மட்டும் இல்லை அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்டென்ஷன் உடைய அந்த பொறுப்பினுடைய முக்கிய தலைவர் அவர் இமாம் என்பது இந்த கேட்டகரிலாம் தாண்டி வேற எங்கேயோ போயிட்டா அல்லா எங்கேயோ கொண்டு உயர்த்து வச்சுதான் அந்த இமாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது ரொம்ப சேட்டை பண்ணுவாராம் ரொம்ப சேட்டை பண்ணுவாராம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இமாம் சுதேசி அவங்க அம்மா சத்தம் போடுவாங்களாம் உன்னையெல்லாம் அல்லாஹ் காபத்துல்லாவுக்கு தான் ஆக்கணும் எப்படி அவங்க சத்தம் போடுறது கூட துவாவாக சத்தம் போடுவாங்களாம் உன்னையெல்லாம் அல்லாஹுத்துள்ளா காபாவில் கொண்டு போய் இமாமா வைக்கட்டும் உன்னையெல்லாம் அல்லா காபால இமாமா இப்படி சொல்லி சொல்லிதான் அந்த தாய் அந்த பிள்ளையை திட்டவும் கூட செய்திருக்கிறார் எப்போவோ ஒரு தடவை செய்த து அல்லாஹ் அல்லா கபூல் செய்து விட்டான் போடு தருகிறது அல்லாஹ் ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக இமாமாகவே இருந்து உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லீம்களின் இதயத்திலே அவர்களுடைய குரல் வந்து ஒழித்து கொண்டே இருக்கும் இமாம் சுதேஷுன்னு சொன்னாலே அவருடைய அந்த கணீர் குரல் நம் காதுகளில் நுழைந்து உள்ளங்களை குடைந்து எதோ எதை எதுலாமோ செய்து செய்து விடுகிறது இல்லையா நல்ல துவா மூணு விஷயத்தில் ஆப்போசிட்டாக துவா செய்யக்கூடாது எப்போதுமே மூணு காரியத்தை ரசூல்லா சொன்னாங்க மூணு விஷயத்தில் நீங்கள் ஆ ஆப்போசிட்டாக எதிராக நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நடந்து போயிடும் லா தது அலா அன்புசிக்கும் உங்களுக்கு எதிராகவே கேட்கக்கூடாது எத்தனை நாள் தான் இப்படி படுக்கையில் படுத்துருக்கு இந்த நோயில் எம்பிட்டு பாடுபடுறேன் இறைவா என்னை எடுத்துக்க நான் இருந்து என்னத்தை கண்டேன் ஏன் இன்னும் நான் இப்படி கிடக்கிறேன் என்றெல்லாம் உங்களுக்கு நீனே நீங்களே நொந்து கொள்ளக்கூடாது எதிராக துவா செய்யக்கூடாது ஒன்று வலா தது அலா அம்வாலிக்கும் உங்களுடைய பொருளாதாரத்துக்கு எதிராக நீங்க செய்யக்கூடாது அடுத்தடுத்து அடி அடுத்தடுத்து லாஸு அடுத்தடுத்து நஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் ஏமாந்துக்கிட்டே இருக்கிறோம் இந்த முசீபத்தை கட்டி அழுந்து என்ன செய்ய என்ன தொழிலை வச்சாலும் நமக்கு முன்னேற்றமே இல்லையே முசீபத்தை இத்தோட கடல கையில விழுந்து அத்து விட்ட வேண்டிதான் என்பது போன்று உண்டான எதிர்மறையான வார்த்தைகளை பொருளாதார விஷயத்துல பேசக்கூடாது ரெண்டாவது மூணாவது சொன்னாங்க ரசூல்லா ஒலா தது அலா அவுலாதிக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராகவும் பேசிவிடாதீங்க சனியனை ஏண்டா நீ எல்லாம் திருந்துற மாதிரியே தெரியலையடா நீ திருந்துற மாதிரி தெரியலையே உன் எதிர்காலத்துல மொத்தமா சூனியம் ஆயிரும் போல தெரியுத இந்த மாதிரியான வார்த்தைகள் சர்வ சாதாரண புழக்கத்தில் இருக்கிறது நீங்கள் அப்படி செய்வது செய்வது கோபத்தில் செய்யலாம் அந்த வார்த்தையை வெளிப்படுத்தலாம் அல்லது ஏதோ ஒரு நெருக்கடியிலே இப்படி சொல்லலாம் ஆனால் அது உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையிலே படித்து போய்விடலாம் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை அது சீண்டி பார்த்து விடலாம் எனவே நீங்கள் மறந்தும் கூட இந்த மூணு விஷயத்தில் எதிராக நீங்கள் துவா செய்து விடாதீர்கள் என்றார்கள் பெருமானா சண்டராஜ் எனவே அன்பான சகோதரர்களே நல்ல துவாக்களை செய்ய வேண்டும் குறிப்பாக மனைவிக்கு எப்படி கேட்கணுமோ அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் நல்ல துவா கேட்க வேண்டும் யா எனக்கு கண் குளிர்ச்சியை தரக்கூடிய சந்தோஷத்தை தரக்கூடிய பிள்ளைகளை கொடு மனைவியை கொடு குடும்பத்தை அமைத்து கொடு என்று கேட்க வேண்டும் பிள்ளைகளுக்கு ரொம்ப துவா செய்யணுங்க குறிப்பாக நம் வீடுகளில் சின்ன குழந்தைகள் இருக்கும் சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளிலே கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நான் ஒரு துவாக சொல்லி தருகிறேன் கண்டிப்பாக வீட்டிலே உங்கள் வீட்டில் இருந்தால் அல்லது உங்கள் உறவுகளின் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக சொல்லி கொடுங்க ரசூல் சல்லாஸுன்னு சொல்லிக் கொடுத்தாங்க ஹசரத்து ஹசன் ஹசரத் ஹுசேன்ன்றதை தான் சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேரும் பொதுவாகவே கண் பாடுங்கிறது யாருக்கு அதிகமாக அட்டாக் ஆகும் சொல்லுங்கள் பாவம் சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த சின்ன பிள்ளைங்களில் இருக்கக்கூடிய இயற்கையான அழகு அந்த இயற்கையான துருதுரு என்ற அந்த துடிப்பு அந்த இயற்கையாக அப்படியே அவர்கள் பேசக்கூடிய மடலை பேச்சு இதுவெல்லாம் நிறைய பேருடைய நல்ல கண்ணும் உண்டு நொல்லக்கண்ணும் உண்டு இல்லையா அந்த நொல்லக்கண்ணின் மூலமாக சில பாதிப்புகளை ஏற்பட்டுவிடும் அது எனவே ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ் பிள்ளைகளுக்கு என்று கற்றுக் கொடுக்க ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க ரசூல்லா ஹசன் ரதி சொல்லி தான் கூட்டு மடியில் உட்கார வச்சுட்டு இப்படி துவா சொல்லுவாங்களா இன்ன அபாக்குமா காணையு அவ்விதூ பிகிமா இஸ்மாயில வைசாக்க உங்கள் தகப்பனார் உங்கள் பாட்டானார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தாம் பிள்ளைகளுக்கு இஸ்மாயிலுக்கும் இசஹஹாக்குக்கும் இந்த துவாவை தான் சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாருங்க உங்க வாப்பா பாவா இப்ராஹிம் நபர் கற்றுக் கொடுத்தது துவா உங்களுக்கு நான் இப்போ செய்ய போறேன் அவங்க செஞ்சு நான் செய்ய போறேன் இது அப்படி கூடாது காலத்துக்கும் பின்னாடி வரணும் காரணம் இது பாபா கற்றுக் கொடுத்தது இப்ராஹிம் இஸ்லாம் கற்றுக் கொடுத்ததுன்றதை உணர்த்திட்டு அந்த துவாவை சொல்லி கொடுத்தாங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க மூணே வார்த்தை தான் தேவன்னா என்னை கேட்டு எழுதி வாங்கிக்கங்க மூணு வார்த்தையை கொண்டு ஓதி அந்த பிள்ளைகளிடத்திலே தகுதி செய்து விட்டு தான் அதாவது பாதுகாப்புக்காக வேண்டி அந்த பிள்ளைகளுக்கு வளையம் போட்டுவிட்டு தான் பெருமானா சர்லாசன் வெளியே அனுப்புவார்கள் இதனுடைய பொருள் என்ன பரிபூர்ணமிக்க அல்லாஹனுடைய வார்த்தைகளை கொண்டு உங்கள் உனக்காக அல்லாவிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் செய்தானின் தீங்குகளை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் உங்களை தீண்டக்கூடிய கண் பார்வையிலிருந்து உங்களுக்காக வல்ல அல்லாவிடத்திலே நான் காவல் தேடுகிறேன் என்ற துவாவை ஓதிவிட்டு நம் புள்ளைகள் இடத்திலே ஊதிவிட்டு நமக்கான வேலைகளை நம்முடைய வெளியே கிளம்பக்கூடிய விஷயத்தை செய்தால் தீங்குகள் ஏற்படாது பார்வைகளுடைய அந்த தாக்கம் ஏற்படாது கெட்ட பார்வைகளிருந்து வேறுபடக்கூடிய அந்த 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 பிரச்சனைகள் எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு சந்திக்காது என்பதை பெருமானார் சல்லல்லா அலிஸ்லம் அலகாக கற்றுத்தந்தார்கள் ஆக கண்ணியமானவர்களே